அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் போஷன் ட்ரேக்கர் வெர்ஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சில் மையம் ஓப்பன் பதிவு பண்ணுறதும் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மையத்துக்குள்ளே இருக்கும் போதும் நமக்கு வந்து மையத்திலேருந்து வெளியே இருக்கிற மாதிரி அதில் வந்து காமிக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும், எப்படி ஓப்பன் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் மையத்துக்குள்ளே இருக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காமிக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த செலக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அங்கே வந்து நீங்கள் லீவா இல்லை இன்சார்ஜ் பார்க்குற சென்டரா இல்லை வந்து ஆஃபீஸ் டியூட்டியா இல்லை நெட்வொர்க் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்கும். நீங்கள் சென்டருக்குள்ளே இருக்கும் போது இந்த ஆப்ஷன் வந்து எதுவுமே நீங்கள் செலக்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு வந்து டவர் ப்ராப்ளம் அந்த லொக்கேஷன் வந்து ப்ராப்ளமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுனாக்கா நீங்கள் சென்டருக்குள்ளேயே கொஞ்சம் அப்படியே நடந்துக்கிட்டே இருங்க. அப்படி கொஞ்சம் நடந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போர்ஷன் ட்ரேக்கர் வெளியில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வாங்க. உங்களுக்கு வந்து சென்டர் வந்து அப்படியே ஓப்பன் கொடுக்குற மாதிரி வரும். அந்த மேலே வந்து அந்த செலக்ட் அந்த ஆப்ஷன் இல்லாமல் அப்படியே ஓப்பன் பதிவு பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் சென்டருக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருங்க. அந்த மாதிரி பண்ண பிறகு பாருங்கள், இப்போ வந்து ஓப்பன் க்ளோஸ் அது ரெண்டு மட்டும் நமக்கு வரும். இப்போ வந்து சென்டர் வந்து ஓப்பன் கொடுங்க. இப்படி வந்து நீங்கள் சென்டருக்குள்ளே இருக்கிற இந்த ஓப்பன் க்ளோஸ் கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் இல்லைங்களா, சென்டர்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னு அந்த செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ கேப்சர் பண்ண முடியாது. நீங்கள் சென்டரில் இருக்கிறேன்னு சொல்லி ஓப்பன் கொடுத்தா தான் ஃபோட்டோ கேப்சர் பண்ண முடியும். ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறதுக்கு பாருங்கள், ப்ரொசீடு ஸ்கிப்புன்னு ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது இல்லைங்களா. இப்போ ஸ்கிப் பண்ணிட்டும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் வந்து அட்டண்டன்ஸ் மார்னிங் ஸ்நாக்ஸ் பதிவு பண்ண முடியாது. இப்போ பதிவு பண்ணாலும் நமக்கு உடனே இன்னொரு அப்டேட் வரப்போகுது, அப்போ வந்து நம்ம பதிவு பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுங்க, அதுக்கப்புறமா அட்டண்டன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு வந்து அந்த கேமரா வந்து கொஞ்சம் குழந்தைங்க தான் கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம ஃபோட்டோ சரியில்லைனாக்கா மறுபடியும் கேப்சர் அகெயின் அப்படின்னு இருக்குது பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இதை கொடுத்தமாக்க மறுபடியும் நமக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கேமரா ஆன் ஆகும். இப்போ நம்ம குழந்தைங்களாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ணலாம். குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தலை தெரிகிற மாதிரி உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு உங்களுக்கு ஓகே இந்த ஃபோட்டோ ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சப்மிட் கொடுங்க. இல்லை சரியில்லைனாக்கா மறுபடியும் கேப்சர் எகெயின் கொடுத்தீங்கனாக்கா மறுபடியும் ஃபோட்டோ கேமரா வரும். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து கேமரா வந்து கொஞ்சம் சரியாக இல்லை, கொஞ்சம் குழந்தைங்க தான் அதில் வந்து நமக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்குது. நம்ம ஃபோட்டோ கேப்சர் பண்ணதுமே நமக்கு வந்து அந்த க்ரீன் கலர் டிக் வந்து இங்கே பாருங்கள், சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோவில் கேப்சர்டுன்னு இருக்குது. அது பக்கத்துலேயே கீழே பாருங்கள், ஹெட் கவுண்ட் ப்ராசஸிங்னு இருக்குது. அந்த ஹெட் கவுண்ட் வந்து இப்போ வந்து ப்ராசஸில் இருக்குது. நமக்கு அநேகமாக இன்னொரு அப்டேட் வரும்போது அதில் ஃபோட்டோவில் எத்தனை ஹெட்டு தலை தெரியுதோ அத்தனை தலைக்கு தான் வந்து நம்ம அட்டனன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ண முடியும். இப்போ வந்து அது ப்ராசஸில் இருக்குது. அது ப்ராசஸ் முடிஞ்சு நமக்கு ஒரு அப்டேட் வரும். அப்போ வந்து ஃபோட்டோவில் எத்தனை தலை குழந்தைங்க இருக்காங்களோ அத்தனை குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நம்ம அட்டனன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ண முடியும். நம்ம ஃபோட்டோ கேப்சர் பண்ணதுமே அந்த ஹெட் கவுண்ட் ப்ராசஸ்ன்னு இருக்கிற இடத்துல அங்கே எத்தனை கவுண்ட்டுன்னு அங்கே வந்துடும். நமக்கு நம்பர் பத்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா அங்கே ஹெட் கவுண்ட் பத்துன்னு வந்துடும். அப்போ அந்த பத்து பேருக்கு மட்டும்தான் நம்ம மார்னிங் ஸ்நாக்ஸும் அட்டனன்ஸும் பதிவு பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து அது ப்ராசஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே அட்டனன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது.
இப்போ நமக்கு வந்து எத்தனை குழந்தைங்களோ அத்தனை குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சென்டருக்கு வர குழந்தைங்க மட்டும்தான் ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் மார்னிங் ஸ்நாக்ஸ் வச்சுருப்பீங்க. சென்டருக்கு வராத குழந்தைங்களுக்குலாம் டிஹெச்ஆர் ஆப்ஷனில் நோ கொடுத்துருப்பீங்க. த்ரீ டூ சிக்ஸில் வந்து ஸ்கூல் கோயிங் கொடுத்துருப்பீங்க. அந்த குழந்தைங்க இதில் காமிக்காது. மையத்துக்கு வர குழந்தைங்க மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே பதிவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பதிவு பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ அட்டண்டன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் நம்ம ஃபுல் குழந்தைங்களுக்கு போட்டாச்சு. ஆனால் நமக்கு அந்த ப்ராசஸிங் முடிஞ்சு அடுத்த அப்டேட் வரும்போது ஹெட் கவுண்ட் அங்கே என்ன எத்தனைன்னு அங்கே கவுண்ட் நம்பர் காமிக்குதோ அத்தனை நம்பருக்கு தான் நம்ம வந்து அட்டண்டன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸும் பதிவு பண்ண முடியும். அடுத்தது வந்து டிஹெச்ஆர் ஆப்ஷனில் வந்து டூ டூ த்ரீக்கு வந்து ஹெச்சிசிஎம் பதிவு பண்ணுவோம் இல்லைங்களா, அதுவும் பதிவு பண்ணிடலாம். நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் முடிஞ்ச பிறகும் நமக்கு வந்து க்ரீன் கலர் டிக் வரணும். அப்போ தான் வந்து நம்ம பதிவு பண்ணுறது சர்வரோட கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லி நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து டூ டூ த்ரீயில் நமக்கு வந்து ஹெச்சிசிஎம் வந்து எந்தெந்த குழந்தைங்க மையத்துக்கு வருவாங்களோ அவங்களுக்கு நேராக பாருங்கள் டிஹெச்ஆர்னு ப்ளூ கலரில் இருக்கும். அந்த குழந்தைங்க வந்து நம்ம மையத்துக்கு வர குழந்தைங்க. அந்த ஹைடாகி இருக்குது இல்லைங்களா, அந்த குழந்தைங்களாம் நம்ம டிஹெச்ஆர் பதிவு பண்ணிட்டோம். இப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டிஹெச்ஆர் மறுபடியும் டிஹெச்ஆரும் பதிவு பண்ண முடியாது, ஹெச்சிசிஎம் வந்து நம்ம பதிவு பண்ணக்கூடாது. இப்போ டிஹெச்ஆர்னு ப்ளூ கலரில் இருக்கிற குழந்தைங்க தான் நம்ம டூ டூ த்ரீக்கு ஹெச்சிசிஎம் கொடுக்க வேண்டிய குழந்தைங்க. இப்போ அவங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு குக்குடு மீல் கொடுக்கலாம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ டூ டூ த்ரீயில் வந்து நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்க. இப்போ ஏதாவது இன்னும் ஒரு குழந்தை மிஸ் ஆகிடுச்சு, அந்த குழந்தையும் வந்து நம்ம வந்து மறுபடியும் போய் பதிவு பண்ணணும் அப்படின்னாக்க இப்போ இந்த டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்னு வருதுங்களா, இது வந்த பிறகு நம்ம உடனே போயிட்டு இன்னொரு குழந்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அந்த குழந்தையும் இப்போ பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொடுத்தோமாக்க நமக்கு வந்து உடனே வந்து அந்த குக்குடு மீல் டச் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிறது க்ரீன் கலரில் மாறல பாருங்கள், அப்படியே இருக்கும். அப்போ வந்து இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு குழந்தை செலக்ட் பண்ணிட்டேன், குக்குடு மீல் செலக்ட் பண்ணிட்டேன், சப்மிட்டுங்கிறது ரெட் கலருக்கு மாறல. அது மாறினா தான் நம்ம வந்து சப்மிட் கொடுக்க முடியும். சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்த ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு அப்புறமா வந்து பார்க்கலாம். இப்போ வந்து த்ரீ டூ சிக்ஸுக்கு ஹெச்சிசிஎம் பதிவு பண்ணிடலாம். இப்போ த்ரீ டூ சிக்ஸில் எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ எல்லா குழந்தைங்களுக்கும் ஹெச்சிசிஎம் பதிவு பண்ணிடலாம். நீங்கள் இந்த மையத்துக்கு வர குழந்தைங்கள மட்டும் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம எல்லா குழந்தைங்களுக்குமே ஈஸியாக பதிவு பண்ணிக்கலாம். மையத்துக்கு வராத குழந்தைங்கள த்ரீ டூ சிக்ஸில் வந்து ஸ்கூல் கோயிங் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடுங்க. டூ டூ த்ரீயில் டிஹெச்ஆர் ஆப்ஷனில் நோ செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பதிவில் அந்த குழந்தைங்க பேர் வராது. இப்போ த்ரீ டூ சிக்ஸில் ஹெச்சிசிஎம்முக்கு எல்லா குழந்தைங்களும் பதிவு பண்ணிவிட்டு நம்ம வந்து செலக்ட் ஆப்ஷன் கொடுத்தோமாக்க குக்குடு மீல் வரும். இப்போ சப்மிட் கொடுத்துடலாம்.
இப்போ வந்து நமக்கு இந்த லோடாகி இங்கே வந்து க்ரீன் கலரில் இந்த மாதிரி டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்னு வரணும். அப்படி வரல வந்தால் தான் நம்ம பதிவு பண்ணது சர்வரோட கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே மேலே பாருங்கள், ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம். அந்த மேலே ஒரு இடத்துல வந்து அந்த மேகமூட்டை மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா, இங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஒரு ஜீரோ மாதிரி இருக்குல்ல, அது வந்து நம்ம ஏதாவது வந்து பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அந்த ஜீரோன்ற இடத்துல நம்பர் இருக்கும். நம்ம பண்ண ஆக்டிவிட்டீஸ் வந்து பெண்டிங்கில் இருந்தால் அங்கே நம்பர் இருக்கும். அடுத்தது இசிசி டுடே லேர்னிங். நம்ம இசிசி வந்து டெய்லியுமே ரெண்டு ஆக்டிவிட்டி வந்து பதிவு பண்ணணும். அதுவும் வந்து நம்ம பதிவு பண்ணிடலாம். நம்ம டெய்லி ட்ராக்கிங் ஓப்பன் பண்ணோமாவே அதில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ எல்லாமே கம்ப்ளீட்டாக பதிவு பண்ணி முடிச்சிருங்க. இப்போ இசிசியில் வந்து ரெண்டு ஆக்டிவிட்டி வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கும் வந்து க்ரீன் கலரில் வந்துருச்சு, கம்ப்ளீட்டுன்னு வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம டிஹெச்ஆரில் வந்து டூ டூ த்ரீயில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஆக்டிவிட்டி வந்து நம்ம ஏதாவது பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அந்த ஆக்டிவிட்டி வந்து இங்கே காமிக்கும். இப்போ எதுவுமே வந்து இங்கே பெண்டிங்கில் இல்லை, அதனால zero activities no pending records ஃபவுண்டுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பதிவு பண்ணது அந்த க்ரீன் கலர் டிக் வராமல் அங்கே வந்து ரெட் கலரில் ஒரு லைன் வரும். அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அந்த ஆக்டிவிட்டி வந்து பெண்டிங்கில் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த ப்ளூ கலரில் ஸ்டார்ட்னு இருக்கிறத நீங்கள் டச் பண்ணிங்கனாக்கா அது வந்து சர்வரோட கனெக்ட் ஆகிரும். அடுத்தது ஹோம் விசிட்டும் முடிச்சிடலாம். இன்றைக்கி ஏதாவது ஹோம் விசிட் இருக்கான்னு பார்த்துட்டு அதையும் முடிச்சிருங்க. நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் முடிஞ்ச பிறகும் நமக்கு அந்த மாதிரி க்ரீன் கலரில் டீட்டெயில்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரணும். அதை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கும். இங்கே மேலே மேகமூட்டத்துக்கிட்ட அந்த க்ரீன் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் ஜீரோன்னு, அங்கே வந்து நம்பராக இருக்கும். அப்போ நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா பெண்டிங்கில் எது எது இருக்குன்னு காமிக்கும். அது வந்து நீங்கள் ப்ளூ கலரில் ஸ்டார்ட்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கனாக்கா அது வந்து உங்களுக்கு சுற்றி வந்து சர்வரோட கனெக்ட் ஆயிரும். நம்ம எல்லாமே பதிவு பண்ணிட்டோன்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுறாதீங்க, அதை செக் பண்ணுங்கள். அந்த ரெட் கலர் பக்கத்துலேயே ஒரு அம்புக்குறி ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள், அதை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகி எல்லாமே சர்வரோட கனெக்ட் ஆகும். அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ சென்ட்ரு வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணணும், லொக்கேஷன் வந்து அப்டேட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மேலுன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் அங்கன்வாடி சென்டர் லொக்கேஷன் இருக்க பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது வந்து நீங்கள் சென்டரில் இருந்து தான் கொடுக்கணும். நீங்கள் அங்கன்வாடி சென்டரில் இருந்து இதை வந்து எஸ் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அடுத்தது ஓகே கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். உங்கள் லொக்கேஷன் வந்து அப்டேட் பண்ணலனாலும் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ கேப்சர் வந்து ஆகிறதுக்கு வெளியிலேருந்து நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அடுத்தது பாருங்கள், முன்னெல்லாம் வந்து நம்ம சென்டர் கொடுத்ததுமே இந்த மாதிரி அங்கன்வாடி சென்டர் ஸ்டேட்டஸ்னு அப்படியே வரும். ஆனால் இப்போ மேலே வந்து அங்கன்வாடி சென்டர் ஸ்டேட்டஸ்னு அந்த ஒரு லைன் மட்டும் வந்து அம்புக்குறி வருது. அதை ஓப்பன் டச் பண்ணோமா தான் நமக்கு இதெல்லாம் ஓப்பன் ஆகுது. இது எல்லாமே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏஎன்சி பிஎன்சி எல்லாத்துக்கும் வந்து ஹச் டிஹெச்ஆர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்களான்னு பாருங்கள். அது பதிவு பண்ணனாலும் பதிவு பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் வந்து டூ டு த்ரீயில் ஒரு குழந்தை வந்து நான் பதிவு பண்ண முடியலன்னு சொல்லி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த குழந்தை பாருங்கள். இப்போ அந்த ஒரு குழந்தை மிஸ் ஆன குழந்தைய இப்போ வந்து ஹச்சிஎம்க்கு பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து அந்த குழந்தை பதிவாகும். முன்ன வந்து நமக்கு வந்து அந்த குக்குடு மீல் செலக்ட் பண்ணதுமே நமக்கு சப்மிட்டுன்னு வந்து ரெட் கலரில் வரல. இப்போ நம்ம அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்ததுனால இப்போ நமக்கு வருது. நம்ம உடனே உடனே ஒரு ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே போய் பண்ணும்போது நமக்கு வந்து அது ஓப்பன் ஆகலை. நம்ம மற்ற ஆக்டிவிட்டியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் போய் அதை பண்ணும்போது நமக்கு வந்து அது ஓப்பன் ஆகுது. அடுத்தது வந்து டிஹெச்ஆர் எல்லாருக்குமே பதிவு பண்ணியிருக்கீங்களான்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக ஏதாவது நீங்கள் ஏஎன்சி பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு டிஹெச்ஆர் கொடுக்காம கூட இருப்பீங்க. அதனால் அதுவுமே எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கும் டிஹெச்ஆர் பதிவு பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லியுமே இந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னாக்கா டேஷ்போர்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த டேஷ்போர்டு கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே காமிக்கும். அது எல்லாமே சர்வரோட கனெக்ட் ஆகியிருந்தால் நமக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். ஹோம் விசிட் முடிச்சிருந்தால் அதுவும் காமிக்கும். அடுத்தது வந்து பாருங்கள், க்ரோத் மானிட்டரிங் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதும் காமிக்கும், பெண்டிங்கில் இருந்தாலும் காமிக்கும். நம்ம க்ரோத் மானிட்டரிங் முடித்த குழந்தைங்கள யார் வந்து ஷாமில் இருக்காங்க, அண்டர் வெயிட்டில் இருக்காங்க, அதுவும் வந்து நமக்கு காமிக்கும். போஷன் ட்ராக்கரில் நீங்களும் இந்த மாதிரி எல்லா பதிவுமே செக் பண்ணி பாருங்கள். நன்றி.